வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் ஆல்ட்ரின் அவர்களின் மகன் அஸ்விந்த், கூடன்குளம் அன்பழகன் அவர்களின் மகள் அஜினேஷா அவர்களின் திருமண வரவேற்பு விழா மாப்பிள்ளை வீட்டு சார்பில் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்கியது. அந்த விழாவின் முக்கியமான காட்சிகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். இரவு நேரம் என்பதால் அருமையான மின்விளக்குகளுடன் மிகவும் அழகாக டெக்கரேஷன் செய்திருந்தார்கள். மண்டபத்தின் முன் முகப்பை மற்றும் புதுவிதமான இதுவரை கூடன்குளத்திற்கு வராத பல ஸ்டால்கள் வந்திருந்தன. பாதாம்பால், பானிபூரி மற்றும் ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ ஸ்டால்கள் சிறப்பாக அமைந்திருந்தன. மூன்று ஸ்டால்களிலும் ஏகப்பட்ட கூட்டம். பானிபூரி அங்காங்கே பொரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. வெளியே வட்டமான மேஜைகள் போட்டு இந்த சைடிஷ்களை சாப்பிடுவதற்காக ஒழுங்கு செய்திருந்தார்கள். மிகவும் வித்தியாசமாகவும் அருமையாகவும் இருந்தது. இனி வரக்கூடிய கல்யாண விசேஷங்களிலும் இப்படிப்பட்ட ஸ்டால்கள் அமைக்கப்படும் என்பதை நாம் எதிர்பார்க்கலாம். இனி வரவேற்பு வைபவம் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். மண்டப வாசலிலேயே மொய் எழுதும் இடத்தை போட்டிருந்தார்கள். நமது நண்பர்கள் பட்டுராஜா மற்றும் திரு தாமஸ் அவர்கள் மொய் எழுதி கொடுத்தார்கள். திருமண மொய் எழுதிய அனைத்து விருந்தினர்களுக்கும் இப்படியான ஒரு அருமையான பேக் கொடுக்கப்பட்டது. அந்த பேக்கில் ஒரு அருமையான எவர் சில்வர் தட்டு, மாப்பிள்ளை பெண்ணின் பெயர் பொறிக்கப்பட்டு மாப்பிள்ளை வீட்டார் சார்பிலும் கொடுக்கப்பட்டது, பெண் வீட்டார் சார்பிலும் கொடுக்கப்பட்டது. இப்போது நாம் மணவிழா நடக்கும் மேடைக்கு செல்வோம். பக்கத்து அறையில் இரவு நேர விருந்தான புரோட்டா, தோசை, சப்பாத்தி, மட்டன் மற்றும் சிக்கன் பொரிப்பு மற்றும் பல வகையான உணவுகளோடு மற்றும் திரு ராபின்சன் அவர்களின் நைட் பேட்ஸ் கச்சேரியோடு திருமண விழா களை கட்டி கொண்டிருக்கின்றது. இனி இசையோடு வரவேற்பு விழாவை பாருங்கள், மணமக்களை கொண்டாடுங்கள். மண மக்களுக்கான வரவேற்பு விழா ட்ரெஸ் மிகவும் அருமையாக இருந்தது. அதில் அவர்கள் அணிந்திருக்கின்ற மாலை மிகவும் வித்தியாசமாகவும் சூப்பராகவும் இருந்தது. இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் மணமகளின் தாய்மாமா திரு ஜெகதீஷ் அவர்கள் குடும்பத்தினர் இணைந்து வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தற்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ப எழிலரசு அவர்கள்.
சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே.
தெவிட்டாத நீ சுனையாகவே கவிநூறு பாடுவே. மேகமாய் பொழியும்
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகனின் நண்பர்கள்.
அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ, மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ, தினந்தோறும் வாழ்த்துவே. சுகராகம்
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் மணமகள் அஜி நேசாவின் உடன் பிறந்த அக்கா மற்றும் அத்தான் ஆகியோர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத
இப்போது மேடையில் இருக்கும் புதுமண ஜோடியை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மண மகளின் தாத்தா, பாட்டி, தாய் மாமா மற்றும் அத்தை மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் இணைந்து வந்து வாழ்த்த வந்திருக்கின்றார்கள்.
நீர் சுனையாகவே கவிநூறு பாடு.
இப்போது மேடையேறி வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் நல்லாசிரியை ஜூடி அவர்கள் மற்றும் அவருடைய கணவர் மற்றும் அவருடைய தங்கை ஆல்டா ஆசிரியை அவர்கள் இணைந்து மணமக்களை வாழ்த்த வந்திருக்கின்றார்கள். மணமகனின் பக்கத்து வீட்டுக்காரர்கள். இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் தாய்மாமா திரு தியாகராஜன் அவர்கள், அவருடைய மனைவி, மகள் மற்றும் மகன் ஆகியோரோடு குடும்பமாக இணைந்து வந்து மேடைக்கு வந்து தனது மருமகளை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
உந்தன் தோளில் சாயும் நேரம் என்னை மறக்கிறேன். உந்தன் மூச்சில் இணையும் போது என்னை துறக்கிறேன். அன்பின் சிறகில் நாளும் நானும் விடியல் காணுவேன். அழகின்
இப்போது புதுமண ஜோடிகளை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் மணமகள் அஜினேஷாவின் அத்தை அன்பரசி ஆசிரியை மற்றும் அவருடைய கணவர் இணைந்து வந்து வாழ்த்த வந்திருக்கின்றார்கள். சிலுவையிட்டு மணமக்களுக்கு ஆசை கூறுகிறார்கள்.
இமையில் இனிதாயதிலும் தாய் தோன்றுவே.
தற்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் குடும்பமாக கூடன்குளம் அதிமுக பிரமுகரும் முன்னாள் மேற்கு பகுதி கவுன்சிலரும் முன்னாள் விஜயாபதி கூட்டுறவு வங்கி தலைவரும் ஆன திரு இ சுரேஷ்குமார் அவர்கள் தனது மனைவி, மகள் மற்றும் மருமகளோடு வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
நீயே எந்தன் ஜீவன், நீயே
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் அத்தை அனிதா ஆசிரியை மற்றும் அவருடைய கணவர் ஜேசு ஆசிரியர், அவருடைய தம்பி ஏசுராஜா ஆசிரியர், அவருடைய மனைவி டூயன் மற்றும் அவர்களுடைய பிள்ளைகள் என அனைவரும் குடும்பமாக வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
எந்தன் ஆற்றல், நீயே இல்லை என்றால் எனது உலகம் இல்லை. சுகராகம் நீயே இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. விட்டாத நீர்
கச்சேரியை பலர் ரசித்து பார்த்து கொண்டிருந்தார்கள். கூடன்குளம் மண்ணின் மைந்தர்கள் நிறைய பேர் அந்த கச்சேரியில் பாடிக்கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் கச்சேரியை நடத்துபவர் நமது ஊர் ராபின்சன் மற்றும் டைனஸ் அவர்கள். இப்போது மேடைக்கு வந்து வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு ஆல்ரின் அவர்களின் நண்பர்கள் என்று நினைக்கின்றேன்.
துணையாகவே கவிநூறு பாடுவே.
இப்போது மண மக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மண மகனின் அத்தான் மற்றும் அவருடைய நண்பர்கள். இப்போது மணமக்களை மேடைக்கு வந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் கடைசி அத்தை அம்புஜம் அவர்களின் மகனோடு இணைந்து வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மேடைக்கு வந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகனின் நண்பர்கள். இதில் ஒருவர் வெயிட் லிப்ட் சாம்பியன் மற்றும் ஜெயிலர் பட நடிகர். இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவி திருமதி வின்சி மணியரசு மற்றும் அவருடைய கணவர் மணியரசு அவர்கள் இணைந்து வந்து மணமகனின் தாய் தகப்பனாரோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மேடைக்கு வந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் அன்பு அத்தான் திரு குமார் அவர்கள் மற்றும் அவருடைய மனைவி அக்கா சுதா அவர்கள், அவருடைய இரண்டு மகன்கள் மற்றும் மணமகனின் தாய் தந்தையர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
கருணை நிறைந்த பார்வை போதும், அகந்தை அழிக்கிறேன். அருகில் அமரும் இதயம் தந்தால் சுயத்தை இழக்கிறேன். உதயம் தேடும் மலராயிரை உன் நினைவில் வாழுவேன். புவியில் விழுந்த விதையாய் உலகில் விருட்சம்
இப்போது மேடைக்கு வந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் அன்பு அத்தான் திரு பொன்ராஜ் எஸ்ஐ அவர்கள்.
தேடுவேன். நீயே எனக்கு சொந்தம், நீயே வாழ்வில் தஞ்சம். உயிரே நீயும் இல்லை என்றால் நானும் இல்லையே.
இப்போது மணமக்களை மேடைக்கு வந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு அன்பையா ஆசிரியர் குடும்பத்தினர் இணைந்து வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீ துணையாகவே
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் திரு ஜெயக்குமார் ஆசிரியர் குடும்பத்தினர் இணைந்து வந்து வாழ்த்த வந்திருக்கின்றார்கள்.
கவிநூறு பாடுவே. மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ. மேகமாய் பொழியும்
இப்போது மேடையேறி மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் சென்னையைச் சேர்ந்த திரு விஜயன் அவர்கள் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ. தினந்தோறும் வாழ்த்துவே. சுகராகம்
இப்போது மேடைக்கு வந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் முதல் தாய்மாமா திரு திலகர் அவர்கள் தற்போது சென்னையில் இருக்கின்றார். அவர் குடும்பத்தோடு வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்.
நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீ துணையாகவே கவி
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் இன்னொரு தாய்மாமா குடும்பத்தினர்.
பொங்கும் நன்னாளிது மணமக்களே.
இப்போது மணமகனுக்கு தங்க பரிசளித்து வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் ஷாமினி ட்ரேடர்ஸ் உரிமையாளர் திரு லிங்கத்துரை அவர்கள். அவர்களோடு இணைந்து மணமகனின் தகப்பனார் மற்றும் தாயார் இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விருந்து நடக்கும் இடத்திற்கு சென்று பார்வையிடலாம். செல்கிற வரையில் திரு ஜெய் அவர்கள், அத்தான் பொன்ராஜ் அவர்கள், திரு அருள்ராஜ் அவர்கள், திரு ஜெயக்குமார் அவர்கள், திரு செல்வகுமார் அவர்கள், திரு ராஜா மற்றும் திரு ஜேசு ஆசிரியர் அவர்கள் அங்கே இருந்து கொண்டு வரவேற்பு விழாவையும் கச்சேரியும் ரசித்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இரவு நேர விருந்தாக புரோட்டா மட்டன், இடியாப்பம் குருமா, தோசை, சட்னி, சாம்பார் மற்றும் கேசரி, என இரவு விருந்து மிகவும் அருமையாக இருந்தது.
வாழ்க. மணமகன் கிறிஸ்து, மணமகள் திருச்சபை சங்கமிக்கும் நன்னாளிது. வாழ்க வாழ்க வாழ்க. உறவில் மனங்கள் இணைந்த நாளில் மகிழ்ந்து வாழ்த்திடுவோம். புதிய
சொல்லி கொடுத்த பின்னும் அள்ளி கொடுத்த பின்னும் முத்தம் மீதம் இருக்கு. ஜீவன் மறைந்த பின்னும் பூமி நனைந்த பின்னும் கண்ணில் வெளிச்சம் இருக்கு. வானம் பொழிந்த பின்னும் பூமி நனைந்த பின்னும் சாரல்.
பயணம் தொடங்கும் நாளில் நம்பிக்கை பெருகச் செய்வோம்.
உறவில் மனங்கள் இணைந்த நாளில் மகிழ்ந்து வாழ்த்திடுவோம். புதிய பயணம் தொடங்கும் நாளில் நம்பிக்கை பெருகச் செய்வோம்.
நம்பிக்கை பெருகச் செய்வோம்.
தொடர்ந்து மணமகனின் நண்பர்கள் மணமகனுக்கு பரிசு கொடுத்து வாழ்த்திய மேடைக்கு வந்திருக்கிறார்கள். ஒரே வேஷ்டி சட்டையில் மிகவும் அட்டகாசமாக மேடைக்கு வந்து வாழ்த்து கூறிக்கொண்டிருக்கின்றார்கள்.
வேற்றுமை களையும் ஒற்றுமை உணர்வே வாழ்வை சிறக்கச் செய்யும். தன்னலம் கருதா
இப்போது மேடைக்கு வந்து புதுமண தம்பதிகளை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கஸ்தூரி மருத்துவமனை டாக்டர் திரு தினேஷ் அவர்களும் அவருடைய டாக்டர் மனைவி மற்றும் மகன் ஆகியோர் இணைந்து மணமகனின் தாய் தகப்பனாரோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
தூய அன்பே உவகை செய்யும்.
வேற்றுமை கலையும் ஒற்றுமை உணர்வே வாழ்வை சிறக்கச் செய்யும். தன்னலம் கருதா தூய அன்பே உவகை பிறக்கச் செய்யும்.
இப்போது மேடைக்கு வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகனின் சகோதரியின் கணவர் வீட்டு உறவுக்காரர்கள் வந்து மேடைக்கு வந்து மணமக்களை வாழ்த்து கொண்டிருக்கிறார்கள். மணமகன் தன் சகோதரியின் குழந்தையை மடியில் வைத்துக்கொண்டு போட்டோவிற்கு வீடியோவிற்கும் போஸ் கொடுத்து கொண்டிருக்கின்றார்.
இறைவன் தந்த புதிய உறவு
தேர்ந்தே வந்தார் ஆசை மனதில்.
மகிழ்வாய் வாழ்ந்திடுங்கள்.
தேர்ந்த இறைவன் தினமும் காப்பார்,
இப்போது மேடைக்கு வந்து மணமக்களை தலையில் கை வைத்து ஆசீர்வாதம் செய்து ஜபித்து கொண்டிருப்பவர் திரு ஜோஸ்வா பால் பாஸ்டர் அவர்கள்.
அவரை நாடுங்கள்.
உறவில் மனங்கள் இணைந்த நாளில் மகிழ்ந்து வாழ்த்திடுவோம். புதிய பயணம் தொடங்கும் நாளில் நம்பிக்கை பெருகச் செய்வோம்.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் அணுமின் நிலைய தொழிலதிபர் திரு தர்மா அவர்கள் தனது குடும்பத்தோடு இணைந்து வந்து வாழ்த்த வந்திருக்கிறார்கள்.
இன்பம் துன்பம் நேரும்.
கல்யாண வரவேற்பு விழாவானது முடிவடையும் கட்டத்தை நெருங்கிவிட்டது. நாமும் சாப்பிடலாம் என்று சென்றோம். அப்போது நமது நண்பன் திரு ராஜேஷ் அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். குடும்பத்தோடு இணைந்து நாமும் தோசை புரோட்டா வாங்கி சாப்பிட்டோம். கச்சேரி மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. விழாவின் இறுதிக்கட்டமாக மணமகனின் சகோதரி மற்றும் சகோதரி கணவர், குழந்தை ஆகியோர் புகைப்படமும் வீடியோவும் மணமக்களை வாழ்த்தி கொண்டிருந்தனர். ஒருபுறம் போட்டோ ஷூட்டும் எடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் அப்பாத்துரை ஸ்டோர் உரிமையாளர் ஆல்ட்ரின் அவர்களின் மகன் அஸ்விந்த் அவர்களுக்கும் கூடன்குளம் அன்பையா வாத்தியார் பேத்தியும் அன்பழகன் ஆசிரியர் மகனுமான அஜினேஷா அவர்களின் திருமண வரவேற்பு விழா பிரம்மாண்டமாக இருந்தது. உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது koodal vlogs சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்களது அன்பு ராஜேஷ், koodal vlogs, கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் சந்திப்போம்.